மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த உலகிலே வாழுகின்ற நாம் அமைதியோடும் மகிழ்ச்சியோடும் வாழ விரும்புகிறோம். அந்த அமைதியையும் மகிழ்ச்சியையும் நம்மிடமிருந்து சிதைத்து விடுவது, எடுத்து விடுவது பல பல காரணங்களால். மிக முக்கியமாக மற்றவர்களை நாம் மன்னிக்காமல் அவர்களோடு மன வருத்தங்களோடு இருக்கும்போது அந்த மன வருத்தம் என்ற அந்த கிருமி நம் உள்ளத்தை திரும்ப திரும்ப அரித்து கொண்டே இருப்பதால் நம்முடைய உள்ள மகிழ்ச்சி போய்விடுகிறது, நமது உள்ளத்தினுடைய தன்மையும் போகிறது. நாம் மகிழ்ச்சியோடும் நல்ல மனிதர்களாகவும் வாழ முடிவதில்லை. இதோ நம்மை பார்த்து ஜெரால்ட் ஜாம்போல்ஸ்கி என்ற அறிஞர் இப்படி கூறுகிறார்: Inner peace can be reached only when we practice forgiveness. பிறரை மன்னிப்பதின் வழியாகவே ஒருவர் உள்ளத்தில் அமைதியை பெற முடியும். பாருங்கள், எவ்வளவு முக்கியமான ஒரு பதிலை இந்த அறிஞர் நமக்கு முன்வைக்கிறார். நம்முடைய உள்ளத்தில் அமைதி இல்லாமல் போவது பிறர் மீது நாம் கொண்டிருக்கின்ற வர்மங்கள், வைராக்கியங்கள், எதிர் உணர்வுகள், இன்னும் இன்ன பிற. ஆனால் அதற்கெல்லாம் என்ன ஒரே வழி? மன்னித்தல். ஒருவரை நான் மன்னிக்கிறேன் என்றால் இதுவரை அவரை எனது விரோதியாக பகைவனாக பார்த்தேன், இந்த நிமிடத்திலிருந்து அதை நான் விட்டு அவரை ஒரு நண்பனாக, ஒரு சகோதரனாக பார்க்கிறேன் என்ற உள்ளத்தில் முடிவெடுத்தல், அதுதான் மன்னிப்பு. அந்த மன்னிப்பை நம்முடைய உள்ளத்திலிருந்து நாம் உருவாக்கி கொண்டால் எந்த மனிதரையும் பகைவராகவோ வேண்டாதவர்களாகவோ நாம் பார்க்க மாட்டோம். அவர்களும் சாதாரண மனிதர்கள் என்ற அந்த மனப்பான்மையோடு நம் வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கும். எனவே உங்களுக்கு உள்ளத்திலே அமைதி வேண்டுமா? உங்கள் வாழ்விலே அமைதி வேண்டுமா? பிறரை மன்னிப்பதின் வழியாக மட்டுமே அதை பெற முடியும் என்பதை உணர்ந்து மன்னித்து வாழுங்கள், மகிழ்ச்சியோடு வாழுங்கள். உங்களை வாழ்த்துகிறேன்.